பதினெட்டாம் நாள் சிந்தனையில அவருடைய சிறந்தது அவருடைய கிருபையையும் மகிமையும் பற்றியது. இந்த மூன்று வார்த்தைகளை சிந்தி: தேவன், கிருபை, மகிமை. நாம் பெரும்பாலும் நாம் நம்ம நம்முடைய சிறிய உலகம், நாம் நம்முடைய பிள்ளைகள், என்னையே சுற்றி நம்முடைய இலக்குகளும் ஆசைகளும் இதிலேயே மையமாயிருக்கு, இதிலேயே மூழ்கி இருக்கிறோம். உனக்கு தேவனின் சிறந்தது எது? அது உன்னுடைய செல்வம், உன்னுடைய தேக சுகம், உன்னுடைய குடும்பம், உன்னுடைய வேலை, உன்னுடைய புகழும் பெயரும், இவைகளை பற்றியது மாத்திரமா? உன் உலக விஷய விஷயங்கள்ல நீ மிகவும் ஆர்வமாய் கவனமாய் இருந்தால் பரலோக தேவனுடைய காரியங்களுக்கு சிறிதே பயன்படுவாய் அல்லவா? இன்று தேவன், அவரது கிருபை, அவரது மகிமை, தேவன் ஆகியவற்றில் கவனம் செலுத்த நான் உங்களை ஊக்குவிக்க விரும்புகிறேன். நம்ம நாசியிலே சுவாசமுள்ள சிறிய மனிதர்கள் நமக்கு உலகத்திலே உயிர் வாழவும் செழிக்கவும் இவையெல்லாம் தேவைதான். உலகத்தின் காரியங்கள் எல்லாம் பிதா அதை அறிவார் என்று இயேசு சொல்கிறார். அவர் அதை பற்றி கரிசனை உள்ளவராக இருக்கிறார் என்றும் இயேசு சொல்கிறார். ஆனால் அவைகளிலேயே நாம் இருப்பது நமக்கு சிறந்ததா? அதுதான் நமக்கு தேவனின் சிறந்ததா? நீங்க ஆகாய் புத்தகத்துல ரெண்டாவது அதிகாரத்துல ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் வாசிக்கிறேன். நீங்க வீட்டுல போய் கூட தியானிங்க. சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், கொஞ்ச காலத்துக்குள்ளே இன்னும் ஒரு தரம் நான் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் வெட்டாந்தரையும் அசைய பண்ணுவேன், சகல ஜாதிகளையும் அசைய பண்ணுவேன், சகல ஜாதிகளாலும் விரும்பப்பட்டவர் வருவார், இந்த ஆலயத்தை மகிமையினால் நிறைய பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். வெள்ளியும் என்னுடையது, பொன்னும் என்னுடையது என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். தேவன், கிருபை, மகிமை. தேவன் தம்முடைய கிருபையினால் நம்மை காப்பாற்றி மீட்டு புது சிருஷ்டியாக்கி தன்னுடைய மகிமைக்காக வாழ நம்மை பிரித்தெடுத்தார். இந்த ஆலயத்தை மகிமையினால் நிறைய பண்ணுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். நீயே அந்த ஆலயம், உன் சரீரம் அந்த ஆலயம், அது தேவனுடைய மகிமையினால் நிரப்பப்படும். இது அவருடைய விலையேற பெற்ற வாக்குத்தத்தம். வெள்ளியும் என்னுடையது, பொன்னும் என்னுடையது என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். யூதா சிறையிலிருந்து ஆலயத்தை கட்டெழுப்ப திரும்பி வந்தபோது எதிர்ப்பும் தளர்ச்சியின் மத்தியிலே அவர்களை மீண்டும் கட்டும் பணியை தொடர ஆகாய் தீர்க்கதரிசி அனுப்பப்பட்டான். இந்த வசனத்திலே தேவ பிரசன்னம், வல்லமை, ஆலயம் கட்ட தேவையான அனைத்து வளங்களும் கடைசியிலே தேவனிடத்திலிருந்து தான் வருகிறது என்பதை அவன் அவர்களுக்கு நினைவூட்டுகிறான். இதே வசனம் பூமியின் அனைத்து பொருள் உடைமைகள் மீதும் தேவனுக்கு இருக்கிற உரிமை, அதிகாரம் இதை பலமாய் அறிவிக்கிறது. நம்முடைய செல்வங்களும் சொத்துக்களும் வளங்களும் இறுதியிலே தேவனுக்கே சொந்தமானவை. இவைகள் அவருடைய நோக்கத்துக்காக தான் பயன்படுத்த வேண்டும் என்பதை இன்றைக்கு தேவன் நமக்கு நினைவூட்டுகிறார். ஆதியாகமம் ஒன்னு இருபத்தெட்டு போலவே ஆகாய் ரெண்டு எட்டும் கூட ஒரு கட்டளையாகவும் ஒரு வாக்குத்தத்தமாகவும் செயல்படுகிறது. ஒரு கட்டளையாக எப்படின்னா, நம்மிடம் உள்ள எல்லாமே இறுதியிலே தேவனுக்கே சொந்தமானது. அது நம்முடைய பொருள் முதல்வாதம், மெட்டீரியலிசம், நம்மையே சார்ந்திருக்கிற மனநிலை, செல்ஃப் ரிலையன்ஸ், இவைகளை சவால் செய்கிறது இந்த வசனம். மேலும் நம்முடைய எல்லா செல்வம் வளங்களின் உண்மையான ஆதாரமாக தேவனை நாம் அறிக்கை செய்ய, அங்கீகரிக்க நம்மை அழைக்கிறது இந்த வசனம். தேவன் நம்மிடத்துல ஒப்படைத்திருக்கிற உடைமைகளுக்கு வெறும் நிர்வாகிகள் தான் நாம் என்பதையும், அவைகளை நாம் அவருடைய ராஜ்யத்தின் நோக்கத்துக்காக பயன்படுத்தவே நாம் அழைக்கப்பட்டோம் என்பதையும் இந்த வசனம் நமக்கு நினைவூட்டுகிறது. இந்த வசனம் நம் நம்முடைய கவனம், இந்த வசனத்தில் என்ன புரிந்து கொள்ளணும்னா, நம்முடைய கவனம் பூமியின் பொக்கிஷங்களிலே அல்ல, மாறாக தேவனுடைய ராஜ்யத்தின் நித்திய செல்வங்களிலே இருக்க வேண்டும் என்பதையும் நினைவூட்டுகிறது. அதை ஒரு வாக்குறுதியாக இந்த வசனத்தை பார்த்தா, நம்முடைய அனைத்து தேவைகளும் இறுதியிலே கொடுக்கிறவர் தேவனே என்பதையும், அவர் கொடுக்கிறதெல்லாம் அவருடைய ஏற்பாடு உண்மைத்தன்மையிலே நாம் நம்பிக்கை வைக்கலாம் என்பதையும் இந்த வசனம் சுட்டி காட்டுகிறது. தேவன் நம்மோடு இருக்கிறார், எல்லாவற்றையும் நமக்கு தருகிறார் என்பதையும் இந்த வசனம் நினைவூட்டுவதனால இது நமக்கு இருக்கிற நம்பிக்கை ஊக்கத்துக்கு ஒரு ஆதாரமாக இந்த வசனம் இருக்குது. இந்த வசனம் இன்னைக்கும் நம்மிடத்துல தொடர்ந்து பேசுகிறது. காலாகாலமாக அழியாத ஒரு சத்தியம். தேவன் பார்த்து கொள்வார் என்று அவர் மேலே நம்பிக்கை வைத்து நம்முடைய வளங்களை, சொத்துக்களை அவருடைய மகிமைக்காக பயன்படுத்த வேண்டும் என்று அழைக்கிற ஒரு வசனம்.